வேண்டும் என்று சொல்லி உலகத்தை உங்கள் கையிலே தருகின்ற நிகழ்வாக மடிக்கணினிகள் வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கிற கல்லூரியினுடைய முதல்வர் பொறுப்பு அன்புக்குரிய முனைவர் மோகன சுந்தரம் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கிற இன்றைய தினம் இரண்டாம் ஆண்டு படிக்கின்ற 217 மாணவ மாணவியர்களுக்கு மடிக்கணினி வழங்குகின்ற நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. ஏற்கனவே 7/1/2026இலே மூன்றாம் ஆண்டு படிக்கின்ற மாணவ மாணவியர்கள் 191, 195 பேருக்கு மடிக்கணினிகள் வழங்கப்பட்டுள்ளன என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மாணவ மாணவிகளுடைய படிப்பிலே என்றைக்குமே அக்கறையுள்ள அரசாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களுடைய அரசு இருக்கிறது என்பதை நிச்சயமாக மனசாட்சி உள்ள எந்த மாணவனும் மாணவியும் மறுக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து இடைநிற்றல் கூடாது என்பதற்காக அவர்களை எல்லாம் மீண்டும் அவர்களை எல்லாம் பள்ளியிலே சேர்க்கச் செய்து கல்வியிலே இணைக்கச் செய்து, அத்தோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மாணவனுக்கும் ஒரு கனவு இருக்கும். அந்த கல்லூரி கனவை நீங்கள் சொல்லுங்கள், அதை நிறைவேற்றுவதற்கு இந்த அரசு தயாராக இருக்கிறது என்று சொல்லி கல்லூரி கனவை உங்களை சொல்ல சொல்லி, அத்தோடு மட்டுமல்லாமல் தமிழகம் தழுவிய அளவிலே மாணவ மாணவியர்களுக்கான பேச்சு போட்டிகள், கட்டுரை போட்டிகள், மாணவ மாணவியர்களுக்கான பேச்சு போட்டிகள், கட்டுரை போட்டிகள், அத்தோடு மட்டுமல்லாமல் நாடு தழுவிய அளவிலே கலை நிகழ்ச்சிகள், கலை விழா போட்டிகள், அதை போல தமிழகம் தழுவிய அளவிலே விளையாட்டுப் போட்டிகள் என்று பல்வேறு வகையான போட்டிகளை போட்டு உருவாக்கி அதில் மாணவன் எதிலும் சாதிக்க முடியும் என்பதை நிலைநிறுத்தி காண்பித்து தான் கல்வியிலே மட்டுமல்ல விளையாட்டிலோ கலையிலோ எந்த துறையிலும் சாதிக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டு மாணவர்கள் என்பதை இன்றைக்கு அகில இந்திய ரீதியிலே மட்டுமல்ல உலகளாவிய ரீதியிலே நிரூபித்துக் கொண்டிருக்கிற அரசுதான் நம்முடைய தமிழ்நாடு அரசு என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
5 ஆண்டுகளுக்கு முன்னாலே பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடந்திருக்கும். உங்கள் கல்லூரியிலேயே, நம்முடைய கல்லூரியோ அல்லது மற்ற கல்லூரிகளிலோ நடந்திருக்கும். ஆனால் அவர்களை எல்லாம் உற்சாகப்படுத்த அங்கே அரசினுடைய உதவி கிடையாது. ஆனால் இன்றைக்கு ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்தி வெளிநாட்டிலே நீங்கள் போட்டிகளிலே கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா, அதற்கு நாங்கள் வேண்டிய உதவிகளை செய்து தருகிறோம், நீங்கள் தங்கத்தையும் வெள்ளியையும் பரிசுகளாக பெற்று வாருங்கள் என்று வாழ்த்தி அனுப்புகிற ஒரு முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் கொண்டிருக்கிற மாநிலம் இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு தான். வெற்றி பெற்றவுடன் அவர்களுக்கு பரிசளிப்பு அளிக்கின்ற தொகையும் இங்கே தருகின்ற மாநிலமும் நம்முடைய தமிழ்நாடு தான். எனவே எந்த ஒலிம்பிக் போட்டிக்கு பாரா ஒலிம்பிக் போட்டிக்கு போனாலும் சரி, ஆசிய விளையாட்டுப் போட்டிகளுக்கு போனாலும் சரி, அல்லது வேறு எந்த துறையிலேயானாலும் விளையாட்டுகளுக்கு சென்றாலும் சரி, அதிலே வெற்றி பெற்றவர்களை ஆண்டுதோறும் உற்சாகப்படுத்தி அவர்களை எல்லாம் மேன்மேலும் வளர்த்து விடுகிற அரசாக இந்த அரசு இருக்கிறது. விளையாட்டு மட்டுமல்ல, நான் முதல்வன் என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு தேர்வுகளை நடத்தி அதிலே தேர்ச்சி பெற்று வருகின்ற மாணவர்களுக்கு அவர்கள் தாங்கள் விரும்புகிற யூபிஎஸ்சியோ டிஎன்பிஎஸ்சியோ வேறு பரீட்சைகள் எழுதுவதற்கு மாதம் 7000 ரூபாயை தருகிற ஒரே அரசு இந்தியாவிலேயே தமிழ்நாடு அரசு தான். நீங்கள் ஐஏஎஸ் ஆகவோ ஐபிஎஸ் ஆகவோ ஐஎஃப்எஸ் ஆகவோ அல்லது ஆசிரியராகவோ அல்லது வழக்கறிஞராகவோ எந்த துறையிலே நீங்கள் வந்து அதிலே நாங்கள் மிகப்பெரிய பிரபலமாக வர வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த துறையை தேர்ந்தெடுத்து அதிலே நீங்கள் பிரபலமாக வருவதற்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அரசு இந்தியாவிலேயே நம்முடைய தமிழக அரசு தான். இந்த அளவுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி தருகிற அரசு வேறு எங்கும் கிடையாது. எனவேதான் இன்றைக்கு நாங்கள் வெளிமாநிலங்களுக்கு செல்லுகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற மாணவ மாணவியர்கள், இது போன்ற முதலமைச்சர் எங்களுக்கு இல்லை, இது போன்ற ஆட்சி எங்களுக்கு இல்லை, இப்படிப்பட்ட முதலமைச்சரும் அரசும் இருக்குமேயானால் நாங்களும் தமிழ்நாட்டு மாணவர்களைப் போல சாதிப்பவர்களாக இருப்போம் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு உங்களை சாதனையாளர்களாக உருவாக்குவதற்கு அடிப்படை காரணம் நம்முடைய தமிழ்நாடு அரசு என்பதை மறந்து விடாதீர்கள். மாணவருடைய சிந்தனை வேறு பக்கம் போய்விடக்கூடாது, அவர்களுடைய எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இன்றைக்கு இந்த அரசை நடத்தி கொண்டிருப்பவர் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். எனவே இந்த அரசு திராவிட மாடல் அரசு. இந்த திராவிட மாடல் அரசிலே இன்றைக்கு பல்வேறு நன்மைகள் இன்றைக்கு எல்லா சமுதாயத்துக்கும் கிடைத்திருக்கிறது, அனைத்து பிரிவுக்கும் கிடைத்திருக்கின்றது. நம்முடைய திருமயம் என்று எடுத்துக்கொண்டீர்களேயானால் வரலாற்றிலே 1952 2021 வரை பல தேர்தல்களை சந்தித்திருக்கிறோம். நானும் 2 முறை வெற்றி பெற்றிருக்கின்றேன். ஆனால் அந்த காலத்திலெல்லாம் சாதிக்க முடியாததை என்னாலே இன்றைக்கு 2021-இலே சாதித்து காண்பிக்க முடிந்தது என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும். திருமயத்துக்கு கல்லூரி வேண்டும் என்று கேட்டபொழுது இப்பத்தானே ஆலங்குடிக்கு கொடுத்தோம் என்று சொன்னார்கள். ஆலங்குடி ஒரு பக்கம் இருக்கிறது, திருமயம் மறுபக்கம் இருக்கிறது. இங்கே பிற்பட்ட மிகவும் பின்தங்கிய மாணவர்கள் இருக்கிறார்கள். எனவே இவர்கள் காரைக்குடிக்கோ புதுக்கோட்டைக்கோ சென்று படிப்பது அவர்களுக்கு முடியாது. இன்றைக்கு ஏராளமான மாணவியர்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் இந்த அரசு கலை அறிவியல் கல்லூரி இங்கே ஆரம்பிக்கப்பட்டதால் வந்திருக்கிறீர்கள். எனவேதான் முதலமைச்சரிடத்தில் எடுத்துச் சொல்லி உடனடியாக ஆலங்குடியிலே என்றைக்கு துவங்கப்படுகிறதோ அதே நேரத்திலே திருமயத்திலும் துவங்குவதற்கான வாய்ப்பை ஒரே மாதத்திலே பெற்று 2 கல்லூரிகளும் துவங்கப்பட்டன. அதே போல இரண்டுக்கும் கட்டிடங்கள் கட்டி ஒரே காலத்திலே திறக்கப்பட்டன. முன்னெல்லாம் கல்லூரியை தந்துவிட்டு போய்விடுவார்கள், கட்டிடமே தரமாட்டார்கள். ஆனால் கட்டிடத்துக்கும் நிதி ஒதுக்கி கட்டிடத்தையும் கட்டித்தந்து இன்றைக்கு உங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு பல கல்லூரிகளுக்கு புதிய கட்டிடங்களுக்கு வாய்ப்பு தந்தார்கள். அதில் நாங்கள் சற்று பின்தங்கி விட்டோம். அதனாலே நேற்றைய தினத்திலே வாங்க முடியவில்லை. இருந்தாலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திருமயம் தொகுதியில் இருக்கக்கூடிய அரசு கலை அறிவியல் கல்லூரிக்கு புதிய கட்டிடங்கள் கட்டுவதற்கு நிச்சயமாக வாய்ப்புகளை நிச்சயமாக எதிர்காலத்தில் உருவாக்கி தருவார். திராவிட மாடல் 2 ஆட்சியிலே இதை போன்று இன்னொரு பிரம்மாண்டமான கட்டிடம் இங்கே உருவாகும், அது உண்மை. எனவே மாணவர்களுடைய படிப்பு நலனிலே அக்கறை கொண்டிருக்கிற அரசுதான் இந்த அரசு. உங்களுக்கான பல்வேறு பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் உங்களுக்கான எந்த தேவையையும் பூர்த்தி செய்கின்ற அரசாக, இன்றைக்கு எந்த தேவை மாணவருக்கு தேவை என்பதை உணர்ந்து செய்கின்ற அரசாக, பாலினை ஊட்டும் தாயாக இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை நம்முடைய தமிழகம் பெற்றிருக்கின்றது. எனவேதான் தாயுமானவர் என்று இன்றைக்கு அவர் அழைக்கப்படுகிறார் என்று சொன்னால் அந்த அளவுக்கு பல்வேறு திட்டங்களுக்கு பொருத்தமான ஒருவர் அவர் என்பதை மறந்து விடாதீர்கள். இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய தொடக்க பள்ளியிலே படித்திருப்பீர்கள், 1வதிலிருந்து 5வது வரை. அப்பொழுது உங்களுக்கு காலை உணவு கிடைத்திருக்காது. ஏனென்றால் உங்களுடைய தாயும் தந்தையும் வேலைக்கு செல்ல வேண்டிய கட்டாயம். அவர்கள் 7 மணிக்கு செல்ல வேண்டும், நீங்கள் 8 மணிக்கு பள்ளிக்கு வர வேண்டும். எனவே இந்த காட்சியை இப்பொழுது நேரிலே கண்ட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்கள் பசியோடு வந்தால் அவர்களுக்கு படிப்பிலே கவனம் செலுத்த முடியாது. எனவே எத்தனை கோடி இந்த அரசுக்கு செலவானாலும் எந்த மாணவனும் பசியோடு பட்டினியோடு பள்ளிக்கு வரக்கூடாது, அப்படிப்பட்ட சூழ்நிலையை உருவாக்கக்கூடாது என்று சொல்லி காலை உணவு திட்டத்தை அகில இந்தியாவிலே மட்டுமல்ல உலகத்துக்கே முன்னோடி திட்டமாக முதன் முதலிலே துவங்கப்பட்ட இடம் நம்முடைய தமிழ்நாடு. இதை இன்றைக்கு பல ஐரோப்பிய யூனியன் நாடுகள் இன்றைக்கு பின்பற்றுகின்றன, கனடா நாடு பின்பற்றுகிறது. எனவே இன்றைக்கு உலக நாடுகளுக்கு வழிகாட்டியாக தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடல் அரசு இருக்கிறது என்பது உங்களுக்கு பெருமையான ஒரு செயல். எனவே அப்படிப்பட்ட திராவிட மாடல் அரசு தொடர்கின்ற பொழுது நம்முடைய சமூக நீதி, நம்முடைய சரித்திரம், நம்முடைய வரலாறு இவை என்றைக்குமே மாற்றியமைக்கப்படக்கூடாது. தமிழன் முதன் முதலில் தோன்றிய சரித்திரம் தமிழ் சமுதாயத்தினுடைய கலை, அதை என்றைக்கும் நிலைநாட்டுகிற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய பண்பாட்டை காப்பாற்றுகின்ற முதலமைச்சர் இருக்கிறார் என்பதை உங்களுக்கு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.